இருதயத்துக்குள்ள வந்து வாழணும்னு சொல்லி விரும்புறாரு. சரியா? இப்ப இங்க பாரு, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. என் வழிகள்னா என்னது? இந்த உலகத்துல நிறைய வழிகள் இருக்கு பாவம் செய்யறதுக்கு. சரியா? ஆனா பரிசுத்தமா வாழ்றதுக்கு ஏசப்பாவுடைய வழிதான், வேற வழியே கிடையாது. பரலோகம் போறதுக்கு ஒரே வழிதான். யாருதான்? சுத்தமா சொல்லுங்க, யாருதான்? ஏசப்பா தான். சரியா? அப்ப நம்ம கண்ணு வந்து அவருடைய வழிகளை நோக்க வேண்டும். எதுக்காக? நம்ம எல்லாம் பரலோகம் போகணும். சரியா? அதுக்காக தான். எல்லாரும் கைத்தட்டி கொடுத்துடலாமா ஏசப்பாவுக்கு? சரி, இந்த ஒரு கார்டை தான் என்ன சொல்லி கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் இந்த கார்டெல்லாம் வாங்கிடுவோம். இப்ப நீங்க தான் சொல்ல போறீங்க. எத்தனை பேர் சொல்ல போறீங்கன்னு தெரியல, பார்க்க போறோம். எல்லாம் சொல்லுங்க, என் மகனே. நீங்க எந்த டீம் சத்தமா சொல்றாங்க? என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. நீதிமொழிகள் 23:26. சரி, இந்த கார்டு பிடிச்சிருக்கிற பிள்ளைங்க நீங்களும் படிக்கணும். நீங்களும் என்ன செய்யணும்? படிக்கணும். பிரதர், நான் கார்டு மட்டும் தான் பிடிப்பேன் பிரதர், நான் வசனம் படிக்க மாட்டேன் பிரதர் அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்ககிட்டயும் நாங்க கேட்போம். சரியா? பிள்ளைங்க, உங்ககிட்டயும் நாங்க வசனம் கேட்போம். அதனால நீங்களும் படிச்சுக்கோங்க. உங்களுக்காக இப்ப திரும்ப ஒரு சொல்லி கொடுக்க போறோம். எல்லாம் சொல்லுங்க, என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. எல்லாம் படிச்சிட்டீங்களா? சரி, இப்ப நான் சில கார்ட்ஸ் எல்லாம் நான் திருப்பிடுவேன். சில கார்ட்ஸ் எல்லாம் வேக வேகமா நான், ஏய், இதை நீ திருப்பாருடா. சரி, இப்ப வாசிங்க பார்க்கலாம். ரைட், எல்லா கார்டையும் திருப்பிடுங்க, எல்லா கார்டையும் திருப்புங்க. இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல கூட்டத்துல நல்லா கோவிந்தா போட்டிய. சரி, இப்ப பார்க்க போறோம். யாருக்கு வசனம் தெரியும்? டக்குன்னு ஃப்ரண்ட்ல வர்றவங்களுக்கு 500 மார்க் இருக்கு. தம்பி ஃபர்ஸ்ட் வந்துட்டான். தம்பி டீமுக்கு 500 மார்க் கொடுக்க போறோம். சரியா? கேர்ள்ஸ்ல வந்து தங்கச்சி வந்திருக்கிறாங்க. ஒரு கைத்தட்டு கொடுத்துடலாமா உங்களுக்கு? கைத்தட்டு கொடுத்துருங்க பார்க்கலாம். தம்பி, உங்க பேர் என்ன?
சஜித்.
சஜித் எத்தனை படிக்கான்?
8 முடிச்சு.
8. 8 முடிச்சு இனி 9க்கு போறான்.
இனி 9.
சரியா? வசனம் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? பாரு, எங்க டீம் வந்து கேர்ள்ஸ் டீம். சரியா? நாங்க தான் ஜெயிக்கணும், நீ ஜெயிக்க கூடாது. அதனால தப்பு தப்பா சொல்லணும். சரியா? என்ன சொல்லுங்க? நாங்க ஒரு மந்திரம் போட்டோம்னா உனக்கு எல்லாம் மறந்து போயிடும். மந்திரம் போடுவோமா? சரியா? எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் ரெடி? எல்லாம் சொல்லுங்க. ஆப்ரகா டாப்ரா இக்காளி தக்காளி, எங்க வீட்டு பப்பாளி. புஸ். மறந்து போச்சு. இப்ப பாரு.
என் மகனே, உன் இருதயத்தை எனக்குத் தா, உன் கண்கள் என் வழியை நோக்குவதாக. நீதிமொழிகள் 23:26.
கரெக்டா? ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு. மிஸ்டேக் இருக்குல்ல? கரெக்டா? ஆமா, தப்பு விட்டுருக்காரு. ஒரே ஒரு தப்பு விட்டுருக்காரு. சரி, இப்ப பார்க்கலானே. வெரி குட், பரவாயில்ல, நல்லா சொல்லிருந்தீங்க. தங்கச்சி, உனக்கு மந்திரம் போடணும். நம்ம டீம்ல நம்ம ஜெயிக்கணும்ல. நீங்க எதுவும் மந்திரம் வச்சிருக்கீங்களானே? இல்ல இல்ல, மந்திரம் இல்ல இல்ல, எங்க டீம் ஜெயிச்சிருவோம். இப்ப பாருங்க. ஏ குடும்பி, உட்காருங்க. உருண்டுட்டு பிறண்டுட்டு வரேன். ஆ, சொல்லுமா.
என் மகனே, உன் இதயத்தை எனக்குத் தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. நீதிமொழிகள் 23:26.
வெரி குட், ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. இன்னும் வேற யாருக்கெல்லாம் தெரியும்? வேற யாருக்கு ஃப்ரண்ட்ல வரலாம்? உங்களுக்கு gift இருக்கு, இழந்து போயிடாதீங்க. பேனா, பென்சில், சாக்லேட், பலூன்ஸ் எல்லாமே இருக்கு. வேற யாரு வரா? வா தங்கச்சி, வா தங்கச்சி. பாருங்க, எங்க கேர்ள்ஸ்ல ரெண்டு பேர் வந்துட்டாங்க. 1000 மார்க். தம்பி பக்கம் 500 மார்க் தான். நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கூடிட்டே இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க.
என் மகனே, உன் இருதயத்தை எனக்குத் தா, உன் கண்கள் வழியை நோக்குவதாக. நீதிமொழிகள் 23:26.
ஓகே, உங்க பேர் என்னம்மா? நிஷாவுக்கு எல்லாம் ஒரு கைத்தட்டி கொடுத்துங்க. நிஷா அழகா வந்து சொல்லிட்டாங்க. பாய்ஸ் வேற யார் இருக்கா? பாய்ஸ்ல வேற யார் இருக்கா? பாய்ஸ், பாய்ஸ் யாருமே இல்லையா? ஐயோ, நான் என்ன நினைச்சேன், பாய்ஸ் பக்கம் தான் நிறைய பசங்க சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். சொல்ல முடியலையா? இந்தா தம்பி. இன்னொருத்தர். கேர்ள்ஸ்ல வேற யாருக்கு தெரியும்? One more chance. வேற யார் வரா? சீக்கிரம் யாரா வாங்க. முடிக்க போறோம். Gift இருக்கு. பலூன் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய gift இருக்கு. சரியா? இன்னும் நிறைய gift இருக்கு, நம்ம கொடுக்க போறோம். சரி, எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. நீதிமொழிகள் 1007, 3034. கொடுத்த பலனை இப்ப வாங்கிடுவேன். யாரு? அப்படியா? அவர் சொல்ல மாட்டாரு. பாருங்க, தப்பு தப்பா இப்போ ஒரு மந்திரம் போடுற மாதிரி. தம்பி சொல்றான், என்ன மந்திரம் போட்டாலும் இங்க பலிக்காது பிரதர் அப்படின்றான். இந்தாங்க. யார், நீங்க ஃபர்ஸ்ட் சொல்றீங்களா? சரி, வச்சுக்கோங்க.